அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குரிய ரிஷபராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க போகுதுங்க. மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொன்னால் அது மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாசி மாதமும் பங்குனி மாதமும் இணைந்த மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் சூரியன் கும்ப ராசிலையும் மீன ராசிலையுமே பயணம் செய்கிறாரு. நவக்கிரகங்களுடைய பயணத்தினால ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகிறது? நீங்க நினைத்த காரியம் நிறைவேறுமா? வேலை மாற்றம் ஏதேனும் ஏற்படுமா? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம் இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சாதகமான நிலைகள் ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு ரிஷபராசிக்கிற பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை, கிரக மாற்றம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, மார்ச் 7 புதன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு 7ஆம் தேதி மாறுகிறாரு. 17ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு மாறப்போகிறாரு. மார்ச் 15 செவ்வாய் பகவான் கும்பத்துல சனி பகவானுடன் சேரப்போகிறாரு. மார்ச் 26ஆம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியும், மார்ச் 31ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும் மாறப்போகிறாங்க. இதன் காரணமாக ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ரிஷபராசி அன்பர்களை இந்த மார்ச் மாதத்தினுடைய முற்பகுதியில் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படுங்க. இதன் காரணமாக உடல் அசதி, உடல் சோர்வு, மன அழுத்தம், அப்படி இல்லைன்னா அலைச்சல் போன்றவை உருவாகலாம். அதனால் முக்கியமாக பயணத்தின் போது கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. அவசியமான பயணங்களை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. தேவையற்ற அனாவசிய அத்தியாவசியம் இல்லாத பயணங்களை தவிர்ப்பதும், முக்கியமாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரம் சம்பந்தமாக பயணம் செய்யறது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். உங்களின் வியாபாரம் வலுவடைய அது காரணமாகவும் அமையலாம்.
எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடையணும் அப்படின்னா நீங்கள் கடின உழைப்பு தர வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் சூரியன், சனி, புதன் 10வது வீட்டில் இருக்கிறதுனால பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக பணியாற்ற பாருங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஏற்ற இறக்கங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மாத தொடக்கத்தில் வருமானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களின் வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் செய்யறதுல உங்களுக்கு பக்குவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இதனால உங்களின் பல பிரச்சனைகள் நீங்கி வேலையில ஆர்வம் காட்டுவீங்க. குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா செலவுகளை எந்த அளவுக்கு நீங்கள் கட்டுப்படுத்தி பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் அமைதி கொள்ளும். இதன் காரணமாக உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அலட்சியம் இல்லாமல் கவனக்குறைவு இல்லாமல் வேலை செய்வீங்க. இதன் விளைவாக உங்களுடைய வேலையிலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே சமயம் குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இருக்காது. வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் குடும்பமும் அமைதி கொள்ளும். உங்களுடைய பணி இடமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வரவுக்கு மீறிய செலவு, ஆடம்பர செலவு, அத்தியாவசியமற்ற செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இதன் விளைவாக மன அமைதி போகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் உருவாகும். வேலையிடத்தில் பார்த்தீங்கன்னா கவனச்சிதறல் ஏற்படும். இதன் காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் குடும்பத்திலையும் சரி பணியிடத்திலையும் சரி சந்திப்பீங்க. ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்திலையும் பிரச்சனையை ஏற்படுத்திடும், பணியிடத்திலையும் பிரச்சனை ஏற்படுத்திடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. செலவுகள் செய்யறதுல அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் காதல் உறவுகளில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மார்ச் மாதம் ராகு, கேது, செவ்வாயின் ஆதிக்கத்தால் மாணவர்களின் படிப்பில் கவனம் செலுத்துறதுல தடைகள் உருவாகும். அதனால மாணவர்கள் மனதை ஒருமுகப்படுத்தி படிக்க முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. உங்கள் ராசிக்கு புதன் 10வது வீட்டில் அமர்வதால பூர்வ புண்ணிய, அதாவது பூர்வ ஜென்ம தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க பெறுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல பரஸ்பரம் உங்களுக்கு உண்டாகும். அதே நேரம் சூரியன், சனி பகவான், புதன் ஆகியவை 4வது வீட்டில் பார்வைப்படுவதால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில சலசலப்புகள் ஏற்படும். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது சண்டை சச்சரவுகள், மோதல்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரிடத்திலையுமே கோபம், சண்டை கொள்ளாம அமைதியாக இருக்கிறது தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு விட்டு விடுங்க. ரிஷபராசிக்கு மார்ச் மாதம் கேது பகவான் மாதம் முழுவதும் 5வது வீட்டில் இருக்கிறதுனால காதலிப்பவர்களுக்கு ஒருவருக்கொருவர் பரஸ்பர நம்பிக்கை இல்லாம இருப்பீங்க. இந்த நேரம் திருமண வாழ்க்கையில சில பதற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். வாழ்க்கை துணையுடன் சண்டையும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால அனுசரித்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கிறதுனால வீட்டில் சுப செலவுகள் அடிக்கடி ஏற்படும். உங்களுடைய விருப்பங்கள் தொடர்ந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. அதே போல ராகு கேது ஆதிக்கம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களின் உடல் நலன்ல சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட வேண்டியது அவசியமாகிறது. நல்ல சத்தான ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் நிறைந்த மாதமா இருக்க போகிறது. பணவரவு எந்த அளவுக்கு உங்களுக்கு தாராளமாக இருக்குமோ அதே அளவிற்கு தாராள செலவுகளும் உங்களுக்கு பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. சில நேரங்கள்ல சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களினுடைய எண்ணம் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனம், நகைகள் போன்ற சொத்துக்களை வாங்கி சேர்க்கக்கூடிய யோகமும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் உண்டுங்க. அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி சுகமான வாழ்க்கை அப்படிங்கிறது மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அமையப்பெறும். மன நிம்மதி ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா பிறரிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமா பேச வேண்டியது அவசியங்க. பேச்சுவார்த்தையால பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உடல் நலன்ல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் முற்பகுதியில வேலை பளு சற்று அதிகமாக இருக்கும். மாத பிற்பகுதியில வேலை பளு சற்று குறைவாகவே உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு வேலை தொடர்பா வெளியூர் செல்வதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படலாம். எதிர்பார்த்திருந்த சலுகைகள், பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு போன்றவை ஏற்பட வாய்ப்பும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கப்பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் புதிதாக எந்தவித முதலீடுகளையும் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் ரீதியாக சுப செலவுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே இருந்து வந்த உடல் உபாதைகள் சற்று தலை தூக்க ஆரம்பிக்கலாம். கவனமா இருக்க பாருங்க. திருமண பேச்சுக்கள் கைகூடி வருங்க.
பிரச்சனைகளை ஓரளவுக்கு சமாளித்து அதில் வெற்றியும் காண்பீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் மாதம் ஒரு பகுதி வேலை அதிகமாகத்தான் இருக்கும். அதன் காரணமாக சிலருக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன், தலைவலி போன்றவை கூட உருவாகலாம். இருப்பினும் வேலை சுமையும் அல்லது வேலையில் ஏற்படக்கூடிய டென்ஷனையோ வீட்டில் காண்பிப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து வந்த இடமாற்றம் நடைபெறுவது அப்படிங்கிறது சிலருக்கு கால தாமதம் ஆகுங்க. உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெறுவதற்குரிய வாய்ப்புகளும் சிலருக்கு இருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்குரிய உயர் பதவிகளோ அல்லது நீங்கள் கேட்ட இடமாற்றமோ அல்லது ஊதிய உயர்வோ சம்பள உயர்வோ சலுகைகளோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பணியிடத்தில் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கிய பயணம் தொடர ஆரம்பிக்கும். அதே சமயம் தொழிலை விரிவுபடுத்துவதற்குரிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் அவை நடைபெறுவதற்கு சில காலம் எடுத்துக்கொள்ளுங்க. அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது புதிதாக சொத்து, நகை, வண்டி, வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்குரிய யோகம் சில பேருக்கு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய வீட்டை அப்படி இல்லைன்னா வண்டியை பழுது பார்த்து புதிதாக மாற்றக்கூடிய சூழலும் சிலருக்கு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யுன்யம் இருக்குங்க. திருமணத்தை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நலனை பொறுத்த வரைக்கும் சிறிது கவனமாகவே இருக்கணும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் நிலவ ஆரம்பிக்குங்க. இதுவரைக்கும் தடைபட்டிருந்த வேலை மாற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் சில விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் செலவுகள் அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பல் மற்றும் கண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட பாருங்க. அதே சமயம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வண்டி வாகனங்களில் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா சிலருக்கு விபத்துக்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இரத்த காயம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் சற்று அதிகமாகவே இருக்கு.
அதனால அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது கவனத்தை கையாள வேண்டும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயமே உங்களுக்கு கிடைக்கும். முதலீடுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பண நஷ்டம் உங்களுக்கு ஏற்படலாம். பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மாதம் ஒரு பகுதி உங்களுக்கு சாதகமான நிலை காணப்படுகிறது. மாதத்தினுடைய பிற்பகுதி சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால எதுலையுமே கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சூட்டி வழிபட நன்மைகள் அனைத்தும் அதிகரிக்க செய்யும். மடப்புரம் காளியை வழிபட்டீங்க அப்படின்னா நன்மைகள் கூடுதலாக கிடைக்கப்பெறும். சிவனை சரணடைந்தால் சிரமங்கள் அனைத்துமே குறையும், சுபிக்ஷம் உண்டாக பெறும்.